தைத்திருநாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் நம்ம ஊரு மோடி பொங்கல் விழா பாஜகவினரால் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில், விருதுநகரில் பாஜக கிழக்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் தலைமையில் நம்ம ஊரு மோடி பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் பாஜக மகளிர் அணியினர் புதுப்பானையில் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். மேலும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான உரியடி போட்டி நடைபெற்றது. மேலும் நம்ம ஊரு மோடி பொங்கல் நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
அண்ணா அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
சேகர் அவர்கள் மாற்றுக் கட்சியிலிருந்து நமது தேசிய நீரோட்டத்தில் இணைத்துக் கொள்கிறார். அவரை வருக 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 என வடக்கு ஒன்றியத்தின் சார்பாகவும் பாடக சேவகர். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. நம்ம ஊரு பொங்கல், நம்ம ஊரு பொங்கல். நமக்கானவர் பட்ட கட்சி பாண்டுரங்கன், நமக்கானவர். வாக்களிப்பீர். பாரத் மாதா கி, பாரத் மாதா, பாரத் மாதா கி. பொங்கல் நம்ம ஊரு பொங்கல், நம்ம ஊரு பொங்கல். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், நம்ம ஊரு பொங்கல். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
லைட்டாக தான்டா சொன்னேன்.
அடிங்க.
வாழையை அடித்து தூள் தூளாக்கி அதில் உள்ள மஞ்சள் பொடியில் குளிக்க காத்திருக்கின்றார் சக்தி அவர்கள். சக்தி அவர்கள் இதோ ஓங்கி விட்டார். ஓங்கினால் நிறுத்த மாட்டார். இதோ ஓங்கி விட்டார் கம்பை. ஓங்கினால் நிறுத்த மாட்டார். அடிக்காம விடவே மாட்டார்யா. நான் சொல்றேன், இந்த அடிப்பாரு பாருங்க. அடிச்சாரு, அடிச்சாரு, கொடுத்தாரு பாரு ஒரு குடுப்பு. அப்படி அராச்சக்க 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 அடிச்சார் ராம.
போச்சு, பரிசு போச்சு. ஏய், அவன் சொல்லக்கூடாது. தேடிரு உடைத்து விட்டார். இல்ல கை விட்டக்கூடாது. கை விட்டுருக்க பானை உடைக்க போறாங்க. உடையா அண்ணா வேறு நல்லா பாத்துக்க, தெரியாது, ஒண்ணும் தெரியலையா?